வாராகி அம்மா தான் எனக்கு வந்து அடிக்கடிக்கு கனவுல வந்து இந்த இடத்து என் இடத்துக்கு வா, என் இடத்துக்கு வான்னுவாங்க. இடத்தெல்லாம் காமிச்சாங்க. சந்தைப்பட்ட வழியாக இருக்குது, வயலுக்குள்ளே இருக்கிறேன். வந்து கனவுல அடிக்கடி காமிச்சு தொந்தரவு பண்ண அம்மா இந்த வாராகி அம்மா தான். இதுதான் உண்மை. கனவுன்றது இந்த உண்மையான கனவுல நடந்த எனக்கு உண்மையான இது ஒரு அபூர்வமான ஒரு அருள். இது கனவுல வந்து நிஜமாக ஆகுமா? நிஜமாக ஆகுது. என்னை பொறுத்த வரைக்கும் கனவுல வர்றதுல நிஜமாக ஆகுது. அந்த மாதிரி வந்த அம்மா தான் நான் இந்த காட்டுக்குள்ளே இருக்கிறேன், இந்த வயலுக்குள்ளே இருக்கிறேன், இந்த இடத்துல இருக்கிறேன்னு என்னை காமிச்சு என்னை வர வச்சு யார் ரூபமாக எப்படி என்னை வர வச்சுட்டாங்க. வர வச்சு பார்த்தாங்க. ஆனால் அடிக்கடி அம்மா கிட்ட நான் வர முடியல. ஏன்னா இது ஒரு வயலுக்குள்ளே ஒரு பஸ் வசதி இல்லாத இடத்துல இருக்கிறதுனால இது அடிக்கடிக்கு வர முடியல இந்த அம்மா கிட்ட. இன்றைக்கி நாங்கள் முருகர் ஆலயத்துக்கு வரலான்னு வந்தோம். கோலப்பாறை என்ற முருகர் ஆலயத்துக்கு வரலான்னு வந்தோம். அது பக்கத்தில் தான் நெடுமுடையான் என்ற ஊர். இது நெடுமுடையான்ற ஊரில் இந்த அம்மா இங்கே இருக்கிறாங்க. நீங்கள் வாய்ப்பு உள்ளவங்க இந்த அம்மா வந்து பா ஒரு தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் கட்டாயம் நடக்கும். ஏன்னா நிறைய ஆலயம் வந்து வழிபாட்டுக்கு இல்லாமல் இருக்கிற ஆலயம், வழிபாடு இருக்கிற ஆலயத்துக்கு போகிறதுனால நமக்கு வந்து எல்லாரும் வணங்குறாங்க. இங்கே வழிபாடே இல்லாத ஆலயத்துக்கு வரும்போது நமக்கு நிறைய அருளும் ஆரோக்கியமும் நமக்கு அள்ளி அள்ளி தருவாங்க. அதனால் கட்டாயம் இந்த வீடியோவை பார்க்குறாங்க. திருக்கோளூர் பக்கத்தில் உள்ளது நெடுமுடையான் என்ற ஒரு வயக்காட்டுக்குள்ளே இருக்கிறாங்க இந்த அம்மா. வந்து இந்த அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு போங்க. வாழ்க்கையில் கட்டாயம் மாற்றம் ஏற்படும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.